ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. சோதனை அப்படின்னு சோர்ந்து போனீங்களே, இல்லை, அது உங்களை பலப்படுத்துகிற நாளாய் மாறும். உண்மையாய் தாங்கிக் கொள்ளுகிற கிருபைகளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த யூனியன் பசிபிக் ரயில் ரோடு வேலை நடந்த போது நடந்த உண்மை சம்பவம். ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு குறுக்கே பாலங்கள் அமைத்து அமைத்தார்கள். நீ பார்த்துருப்பீங்களே, இப்போ ட்ரெயின் ரோடு போகும்போது எவ்வளோ பெரிய பாலம், திருச்சி காவேரிக்கு நடுவில் போட்டிருக்காங்கல்ல, பா இவ்வளோ பெருசு. அதுபோல ஒரு பெரிய பள்ளத்தாக்கிலே பாலம் அமைத்தார்கள். ஆ பாலம் அமைத்து ரயில் விடலாமா என்று செக் பண்ணுறதுக்கு என்ன செய்தாங்க தெரியுமா? அந்த பாலம் எவ்வளவு தாங்குமோ அதை பார்க்கிலும் அதிகமான பாரத்தை ஏற்றிய ஒரு குட்ஸ் ரயிலை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஒரு நாள் ஃபுல்லாக நிறுத்தி வைத்தார்கள். இன்ஜினியர் கேட்டாரா, இந்த பாலத்தை உடைக்க சதி திட்டமா அப்படின்னு. இல்லை, இதை போன்ற சரக்கு ரயில்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்கிற பலன் இருக்கிறதா என்று நாங்கள் உறுதி செய்தோம். சில நேரத்தில் நமக்கு வருகிற சோதனைகள் தாங்கிக் கொள்ள முடியாதா இருக்கலாம். ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கலாம். உண்மை என்ன தெரியுமா? அவர்களை பலப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீர்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களுக்கு ஒரு விசுவாச பரீட்சை வந்தது. பொற்சிலையை வணங்கின அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், தப்புவியாமல் போனாலும் வணங்க மாட்டோம். ராஜாவின் அக்கினி சூளை ஏழு மடங்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தூக்கி போட்ட போது ஆண்டவருக்குள்ளே வந்தார், காப்பாற்றினார். அப்படி விஸ் விசுவாசம் பரீட்சிக்கப்பட்டு பலனடைந்தார்கள். ஒருவேளை சில போராட்டங்கள், சில சோதனைகள் வருகிறது போல தெரியலாம். உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு. ஆமென். சோர்ந்து விடாதீர்கள். குடும்ப பிரச்சனையா, பிள்ளைகளின் பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, தொழில பிரச்சனையா, வேலையில பிரச்சனையா, தாங்கிக் கொள்கிற கிருபைகளை கர்த்தர் தருவார். ஆமென். உங்களை வைப்பார், ஸ்டடியா வைப்பார். எப்படி அந்த தண்டவாளத்தில் ரயில் நிறுத்தி வைக்கப்பட்டதோ அது பலனா இருக்கிறதான்னு ப்ரூஃப் பண்றதுக்கு ஆண்டவர் உங்களை அப்படித்தான் ஸ்ட்ரென்தன் பண்ணுவார். ஆமென். அப்படிப்பட்ட நாளா இது மாறட்டும். வாசிக்கலாமா வசனத்தை?
ஒன்னு பேதுரு ஒன்று ஏழு. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும்.
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு
நல்ல கவனிங்க, அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்ட உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு.
இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
ஆமென். ஹல்லேலூயா. இயேசு வரும்போது வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கனம், புகழ்ச்சி, மகிமை உண்டாகும். ஆமென். உங்கள் விசுவாசம் சில நேரம் பரீட்சிக்கப்படும். ஆபிரகாமே ஆண்டவர் பிள்ளை கொண்டு போய் பலி செலுத்த சொன்னார். பையனோடு சேர்ந்து போகிறார். பிள்ளை கேட்கிறான் ஈசாக்கு, அப்பா நெருப்பு இருக்கு, கத்தி இருக்கு, விறகு இருக்கு, ஆட்டுக்குட்டி எங்கே? சாதாரணமா பேசுறோம், சாதாரணமா சிந்திக்கிறோம். ஆனா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பலிக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த வார்த்தை வந்தபோது முட்களுக்குள் ஆட்டுக்குட்டியை கர்த்தர் சிக்க வைத்திருப்பார்னு விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமென். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், விசுவாசிங்கள், அற்புதம் பெறுவீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, விசுவாச சோதனையிலே நிலைத்திருக்க கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.